இது என்ன பிராய்லர் கோழிகளை நல்லபடியாக வளர்க்குறாங்களா? எப்படி வளர்க்க? இந்திய கோழி வளர்ப்பு துறை அதனுடைய மதிப்பு 2,04,900 கோடி. 32 நாள்லேயே வந்து இந்த கோழி பிராய்லர் கோழி வளர்க்கப்பட்டு சந்தைக்கு வந்துடுது, சந்தைப்படுத்தப்படுது. இதுதான் இங்கே கேள்வி. தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழகம் டைம்ஸ் நேயர்களில் நிறைய பேர் chicken பிரியர்கள் இருக்கலாம். அசைவ உணவுல மிக அதிகமாக விரும்பப்படுற chicken சாப்பிட்றவங்க இருக்கலாம். அவங்களுக்காக தான் இந்த காணொலி. இந்த காணொலியில் நாங்கள் முழுமையாக நாங்கள் கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் இந்த செய்தியை நான் உங்களுக்கு தரேன். சரி, இது என்ன பிராய்லர் கோழிகளை நல்லபடியாக வளர்க்குறாங்களா? எப்படி வளர்க்குறாங்க? அது உடலுக்கு நல்லதா கெட்டதா? இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக தரவுகளின் அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு இதில் இது பண்ணுறேன். சரி, இந்திய பிராய்லர் கோழி வளர்ப்புக்குன்னு சில விதிமுறைகளை கோழி வளர்ப்பு ஆணையம் அது வந்து வகுத்திருக்கிறாங்க. இந்தியாவில் பெரும்பகுதி மக்கள் கோழி இறைச்சியை தங்களுடைய முக்கிய உணவாக எடுத்துக்கிறாங்க இந்தியாவில். ஆனால் அவற்றை உண்ணும் கோழி தன்மையில் எந்த வேதிப்பொருளும் அவங்க சாப்பிட்றதுல எந்த வேதிப்பொருளும் கலக்காத நச்சுத்தன்மை இல்லாத கோழியை தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? அதை இந்த காணொலியில் நான் சொல்கிறேன். ஒன்று, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான், அதுக்கு முன்னாடி வந்த தரவுகளை சொல்கிறேன், தமிழ்நாட்டில் தான் அதிகமாக பிராய்லர் கோழிகள் உற்பத்தி செய்யப்படுவதாக மத்திய அரசினுடைய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சகத்தினுடைய 2019ஆம் ஆண்டினுடைய தரவுகள் சொல்லுது. 2019 தமிழ்நாடு தான் இதில் அதிகமாக பிராய்லர் கோழி உற்பத்தி பண்ணி இறைச்சி இது பண்ணுறாங்கன்னு. இந்திய கோழி வளர்ப்புத்துறை அதனுடைய மதிப்பு 2,04,900 கோடி. 2,04,900 கோடி அப்படின்னு கோழி விவசாயிகள் ஒழுங்குமுறை குழுவினுடைய இணையதளத்தில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு தரவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கோழி வளர்ப்புத்துறை அதில் வந்து கோழி விவசாயிகளுடைய ஒழுங்குமுறை குழு, அந்த குழு அந்த தரவுகள் அதை சொல்கிறாங்க. இப்போ 2,04,900 கோடி அப்படின்னா சாதாரணம் அல்ல. ஒரு பொருளாதார சுழற்சியில் அது ஒரு பெரிய மணி சுழற்சியில் ஒரு பெரிய பங்கு வகிக்குதுங்கிறத இது முறை கண்டுபிடிக்கிறோம். அப்போது ஜெர்மனியை சேர்ந்த இந்த தரவுகளை கையாளும் சாட்டிஸ்டா அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அதனுடைய தரவுப்படி 2023 இந்தியாவில் மட்டும் 4407.24 மெட்ரிக் டன், பார்த்துக்கிடுங்க, 4404.24 மெட்ரிக் டன் பிராய்லர் இறைச்சி வந்து உற்பத்தி செய்யப்பட்டு ஏற்றுமதிக்கு போகுது, எக்ஸ்போர்ட்.
சரி, இருந்தாலும் பல ஆண்டுகளாகவே தமிழகத்தில் வந்து இந்த பிராய்லர் கோழி வந்து பல்வேறு வதந்திகள், தவறான மருந்துகள் கொடுக்குறாங்க, அதனால உடல்நல கோளாறு ஏற்படும், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதுக்கு நான் ஒரு சில கோழி வளர்ப்பு பண்ணை வச்சிருக்கிறவங்க, கால்நடை மருத்துவர்கள், உணவு சம்பந்தமான ஆராய்ச்சி செய்த நிபுணர்கள், டாக்டர்கள், மருத்துவர்கள், இவங்க எல்லாத்தையும் கேட்ட தரவுகளை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். 1930ல் அமெரிக்காவில் வந்து இந்த பிராய்லர் கோழி அப்படிங்கிற இனத்தை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. என்ன, இருவேறு இனத்தை சேர்ந்த கோழிகளை வந்து சேர்த்து இந்த கலவையான ஒரு இதில் கொடுக்குறாங்க, ஒரு இனத்தை உருவாக்குறாங்க. அதான் பிராய்லர் கோழி இனமாக கருதப்படுது. அப்போ தான் உருவாகுது. சரி, இந்த பிராய்லர் கோழி இது உருவானதுக்கு அப்புறம் 1960களில் தான் இதனுடைய பயன்பாடு அதிகமாகுது. இதுவும் தரவுகள்லேருந்து வந்தது. இதனுடைய பயன்பாடு ஏன் எதனால் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த காலத்தில் வளர்க்கப்படுறது இந்த பிராய்லர் கோழி, இந்த கால அளவு கம்மி. ரெண்டாவது அதிகமான புரத சத்து இருக்குது, புரோட்டீன்ஸ் இருக்கிறது, விலையும் கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி இவ்வளோ சத்து புரத சத்து இருக்கிற ஒரு உணவு வந்து இந்த விலையில் கிடைக்கிறது வேற எந்த இதுலையும் இல்லை அப்படிங்கிறனால அதை எடுத்துக்கிறாங்க. இதுதான் 1960களில் டாக்டர்கள் ரெக்கமெண்டேஷன் பல விதமான தரவுகளை வச்சு 1960ல் இது வளர ஆரம்பிக்கிறதா தரவுகள் சொல்கிறாங்க. சரி, இந்த பிராய்லர் கோழி வந்து பறவை இனங்கள்லேயே மிக அதிக எண்ணிக்கையில் வளர்க்கப்பட்டு மனிதனுடைய உணவாக பயன்படுத்தப்படுதுங்கிறது ஒரு தகவல். பறவை இனங்களில் மிக அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த பிராய்லர் கோழிஸ். ஏன்னா மனிதன் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இலகுவான எளிதாக ஜீரணிக்கக்கூடிய இதாக கோழி இனம் தானே பிராய்லர் கோழி. சரி, இந்த பிராய்லர் கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் என்ன வித்தியாசம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு தகவல் சொல்கிறேன். நாட்டுக்கோழி வளர்கிறதுக்கு 6 மாதம் ஆகும். ஆனால் பிராய்லர் கோழி வந்து 60லேருந்து 8 வாரங்கள் சொல்கிறாங்க. 60 நாள் அல்லது 8 வாரங்கள் இதுக்குள்ளே அதை நார்மலாக வளர்க்குறது. ஆனால் இப்போ எங்கே என்ன குறிப்பிடத்தகுந்த விஷயம் அப்படின்னா, நம்ம சவாலாக மாறுது அப்படின்னா 32 நாள்லேயே வந்து இந்த கோழி பிராய்லர் கோழி வளர்க்கப்பட்டு சந்தைக்கு வந்து வந்துடுது, சந்தைப்படுத்தப்படுது. இதுதான் இங்கே கேள்வி எழுப்புது. அப்போ பரிந்துரைக்கப்பட்ட கால அளவுக்கு முன்னாடியே இந்த கோழியை வந்து உணவுக்கு கொண்டு வந்துடுறாங்க, உணவு பயன்பாட்டுக்கு. சரி, இதுக்கு இந்த பிராய்லர் கோழி எப்படி உருவாக்குறாங்க இப்போ அப்படின்னா, ஒரு ஆய்வகத்தில், அதாவது லேபரேட்டரியில் சில கலவைகள்னா அதாவது இந்த கோழி இனத்தினுடைய பல்வேறு இனத்தினுடைய கலவைகளை ஆய்வுக்கூடத்திலேயே அதை இதாக்கி முட்டையாக்கி ஹேச்சரிஸ் அதில் வச்சு குஞ்சு பொறிக்க வைக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து வர்ற கோழிகளை நேரடியாக கொண்டு போய் வளர்ப்பு, அந்த கோழி வளர்ப்பு இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. இது ஆய்வகத்துலேருந்துலாம் வருது.
ஆனால் அந்த செயற்கை பண்ணுறாங்கல்ல, அந்த ஹைப்ரிட் மற்ற மாற்று இனத்தை சேர்ந்த கோழிகள்லாம் வச்சு ஹைப்ரிட் உருவாக்குறாங்கல்ல, இது எதுக்காக? அதிக புரதம் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் மற்ற உடனே உணவு சந்தைக்கு வரணுங்கிறதுக்காக. இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வகங்களில் தான் அந்த லேபரேட்டரிஸ்லாம் இது நடக்குது. நான் சொல்கிற அந்த மாதிரி ப்ராக்டிஸ். இவங்க என்ன பண்ணிடுறாங்க, நேரடியாக கோழி வளர்ப்பு இடங்களுக்கு கொண்டு போயிடுறாங்க. சரி, கோழி வளர்ப்பு இடங்களில் 32 நாளைக்குள்ளேயே அதை வளர்க்கணுன்றதுக்காக மருந்துகள் பயன்படுத்துகிறாங்களா, அதாவது துரித வளர்ச்சிக்காக எதுவும் மருந்துகள் பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னா, கோழிகளுக்கு பொதுவாக வந்து வைரஸ் அட்டாக் அதிகமாக வரும். பறவைகளுக்கு இந்த வைரஸ் அட்டாக் வரும் அப்படிங்கிறனால பறவை காய்ச்சல்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி கோழிக்கு அந்த மாதிரி நோய் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தடுப்பூசிகள் நிறைய போடுவாங்க. இது அங்கீகரிக்கப்பட்ட தடுப்பூசிகள் தான். தடுப்பூசிகள்னால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது ஒரு பொதுவான ஒரு செய்தி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த chicken சாப்பிட்ற பெண்கள் சீக்கிரமாகவே, பெண் குழந்தைகள் சீக்கிரமாகவே வந்து பருவம் எய்திடுவாங்க, பருவ அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி உள்ளது. அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பிராய்லர் கோழி சாப்பிட்றதுனால ஒரு பெண்ணுக்கு அது மாதிரி நடக்கிறது இல்லை, அது மாதிரி போன்ற இது நடக்குது அப்படின்னா அதுக்கு இந்த இது காரணம் அல்ல, இந்த பிராய்லர் கோழிகள் காரணம் அல்ல அப்படின்னு ஒரு சிறுவயதில் பருவ அடைவது அப்படிங்கிறது அது அந்த ப்ராசஸ்க்கு பிராய்லர் கோழி காரணம் அல்ல. சரி, அப்போ இந்த பிராய்லர் கோழியை வந்து எப்படி இதில் குழப்பங்கள் ஏன் வருது, மனிதனுக்கு இதுக்கு தீங்கு விளைவிக்குதுங்கிற குழப்பம் ஏன் வருது அப்படின்னா அதையும் சொல்கிறாங்க. எப்படின்னா, இப்போது குறிப்பிட்ட ஒரு இடத்துல இவ்வளோ கோழிகள் தான் வளர்க்க முடியும்னு ஒன்று இருக்கும். ஒரு ஒரு குறிப்பிட்ட சதுர மீட்டர்னு வச்சுக்கோங்களேன், 100 கோழி வளர்க்கலாம் அப்படின்னா இவங்க 1000 கோழி வளர்ப்பாங்க. அப்போதான் இந்த வைரஸ் அட்டாக், அதாவது 1000 கோழி வளர்க்குறதுக்காக இட நெருக்கடி, அதுக்கு போதுமான இது இருக்காது, வளர்வதற்கான அந்த வளர்சிதை மாற்றங்கள் உருவாவதற்கான இது கிடையாது. அப்போ அதை வந்து என்ன பண்ணுறாங்க, அப்போது சில வைரஸ் அட்டாக் வர்றதும் இவங்க வந்து போடுற ஊசிகளில் சில குறைபாடுகள் இருக்கும், அந்த மாதிரி தரமில்லாத ஊசிகள் ஏதாவது போட்டுருவாங்க. அப்போது அந்த கோழி வந்து இறந்து போகிற வாய்ப்பு உண்டு. இதை சாப்பிட்றவங்களுக்கு அந்த வேதியியல் பொருட்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை தவறான வேதியியல் இதுகளை பயன்படுத்துகிற கோழிகளுக்கு அந்த நோய்வாய்ப்பட்ட கோழிகளாக அது மாறுது. ஆனால் அவங்களுக்கு பார்த்தோன்னே தெரியாது, பிராய்லர் கோழி தானே, விலை கம்மியாக கொடுக்குறோம் அப்படிங்கிறதுலையும் அந்த உணவகங்கள் எப்போ ஒரு வந்து ஒரு செயல் வந்து ஒரு தொழிற்சாலையாக மாறுதோ, கோழி வளர்ப்புங்கிறது ஒரு கலை, அது உணவு சந்தைக்கான ஒரு கலை தான். ஆனால் அந்த வியாபாரம் அது ஒரு ஆலையாக மாறுது, ஒரு ஃபேக்ட்ரியாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன தயாரிக்கிறதா இருந்தாலும் சரி, கோழின்னு இல்லை, நீங்கள் ஹோட்டல்லே வந்து அந்த வரம்புக்கு மீறிய, அதாவது அளவுக்கு மீறிய உணவு உற்பத்தி, ஸோ சீக்கிரம் சோறு எடுங்க, நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, நம்ம நிறைய கூட்டு வைங்க, நிறைய சோறு வைங்கன்னா அது ஃபேக்ட்ரியாக மாறிடும். அப்போ வந்து அதுக்கான கலை அங்கே இருக்காது, ஆர்ட் இருக்காது. அதை வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் செயல்படுற ஒரு லேபராக தான் அந்த மாறிடுவாங்க. அது மாதிரி தான் கோழி வளர்ப்புலையும் சில நடைமுறைகளை பின்பற்றாமல் நிறைய வளர்க்கணும், உணவு சந்தையில் கொண்டு போய் அதை வித்துடணும், ஏன்னா பயன்பாடு அதிகமாக இருக்குது. அதில் வணிக நோக்கத்தோடு மட்டுமே செயல்படும் போது சில வேதியியல் பொருட்கள் அதில் கலந்துருது, ஊசியிலேருந்து கலந்துருது. இப்போ இதை பயன்படுத்த இந்த இதுக்கு இதனால என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு தரவு சொல்கிறேன். அதாவது சீக்கிரம் வளர்றதுக்காக ஊசி போடுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. குயிக்காக வளர்றதுக்கு, இந்த குயிக்காக வளரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஊசி போடுவது அப்படிங்கிறது கோழிகளுக்கு கிடையாது, மனித இனத்துக்கு தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆமாம், எப்படி? ஏன் மனிதர்களுக்கு? அதாவது உயரம் அதிகரித்தல் இது போன்ற வளர்ச்சியில் சில இதுகளுக்கு அந்த மருத்துவருடைய மருத்துவ நிபுணர்கள் பரிந்துரை அடிப்படையில் மருத்துவம் செய்யப்படுகிறது. கோழிக்கு அப்படி இல்லை. ஸோ கோழிக்கு வந்து சீக்கிரம் வளரணுன்றதுக்காக இது போடுறதில்லை, ஊசி போடுறது இல்லை. ஆனால் தடுப்பூசி போடுறாங்க இல்லையா, அதில் வர்ற வேதியியல் பொருட்கள், நச்சுக்கள் எல்லா தடுப்பூசியும் இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. தடுப்பூசி போட்டு வளர்க்குறது நல்லதுன்னு தான் டாக்டர் சொன்னாருன்னு சொன்னேன். எல்லாம் தரமற்ற தடுப்பூசிகள், தரமற்ற மருந்துகளை கொடுத்து ஃபேக்ட்ரி மாதிரி குறைஞ்ச இடத்துக்குள்ள நிறைய கோழி வளர்க்கும் போது அது நச்சுத்தன்மை உள்ளதாகவும் இதாகவும் மாறுது. சரி, இதனால் என்ன விளைவுகள் ஏற்படுது? இந்த மாதிரி கோழின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது மருத்துவ ஆய்வுகளை தான் கண்டுபிடிக்க முடியும். சாதாரணமாக நம்ம கோழியை பார்த்தோ இது பண்ணியோ அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா அது ஒரு லேபரேட்டரி டெஸ்ட்டில் மட்டுமே எடுக்கக்கூடிய ஒரு மெத்தட் அது. அப்போது இதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னா, ஆணுக்கு வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இதில் பாதிப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தரமற்ற கோழிகளை பிராய்லர் கோழி சாப்பிடும்போது. அப்போது மலட்டுத்தன்மை, ஆணுக்கு மலட்டுத்தன்மை வர்றது, பெண்ணுடைய கருமனை அந்த சினை முட்டைகளை வந்து பாதிக்க செய்கிறது, இது மாதிரி சில சில பாதிப்புகளை உண்டு பண்ணிடுது. இப்போ இறுதி கட்டத்துக்கு வர்றோம், இந்த காணொலியுடைய இறுதி கட்டத்துக்கு. அப்போ பிராய்லர் கோழி நல்லதில்லை அப்படின்னு நம்ம முழு இதுக்கும் போயிடக்கூடாது, தீர்வுக்கும் போயிடக்கூடாது, முழுமையாக இதுதான் அப்படிங்கிற முடிவுக்கும் போயிடக்கூடாது. அதே சமயங்களில் தரமற்ற கோழிகளை நாம் தவிர்த்தான் ஆகணும், பிராய்லர் கோழியை தவிர்த்தான் ஆகணும். ஸோ பிராய்லர் கோழி கெட்டதில்லை, தரமற்ற உணவு பழக்கம், ஊசிகள் போட்ட கோழிகளுக்கு வந்து நச்சுத்தன்மையும் வேதியியல் விஷங்களும் அதில் கலக்குது. அதை தவிர்க்கணும் அந்த கோழிகளை. அப்படின்னா நீங்கள் இப்போ என்னோட அனுபவப்படி நான் வந்து சைவ உணவு உண்றவன்றனால எனக்கு மிகுந்த அந்த தேர்ந்தெடுக்கிற இதில் இது இல்லை. ஆனால் எனக்கு பொதுவான ஒரு விதியை சொல்கிறேன். பிராண்டடு கம்பெனி இருப்பாங்க, நான் பேர்களை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், தவிர்க்கிறேன். பிராண்டட் கம்பெனிகள் அவங்க வளர்க்கும் போது அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கும். அவங்க பிராண்ட் ஆயிட்டாங்க, ஒரு கோழி வளர்ப்பில் ஒரு பிராண்ட் chicken அப்படிங்கிறதுல ஒருத்தர் பிராண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த பிராண்டட் கம்பெனிகளுக்குள்ள இந்த மாதிரி விதிமுறைகளை மீறி செயல்படும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும், பிராண்டிங்கே அழிஞ்சு போயிடும். அப்போ அதை தவிர்க்கிறதுக்காக அவங்க ஒரு நல்ல கோழிகளை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது என்னுடைய சொந்த கருத்து தான், நான் எந்த பிராண்டுன்னு சொல்லலை. அதனால தான். ஏன்னா பிராண்டடு அப்படின்னா நான் இந்த பிராண்டுக்காக இது இவ்வளோ நேரம் காணொலி பேசுகிறேன்ற மாதிரி ஆயிரும். அப்படி அல்ல. ஸோ தரமான கோழிகள் தான் தரமான முறையில் தான் பராமரிக்கப்படுது, மிக சிறந்த ஆய்வகங்களில் தான் அது உருவாக்கப்படுது. வளர்ப்புலையும் ஒரு பெரிய ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுக்குறாங்க, தடுப்பூசிகள் போட்டு தான் வளர்க்கப்படுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இதை நீங்கள் எங்கேருந்து இந்த கோழி வருதுங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டா நல்லது. ஸோ கோழியை பற்றிய செய்திகள் தரவுகள் அடிப்படையில் உங்களுக்கு வழங்கியிருக்கேன். chicken பிரியர்கள் இந்த செய்தியை எடுத்துக்கிடுங்க. பொதுவாக இப்போது சைவ உணவுக்கு மாறுவது ஒரு மரபாக இருக்கிறது. நான் உணவு பழக்கத்தை குறித்து அதிக உரிமையோடு சொல்லக்கூடாது என்பதனால நான் அதை அந்த மேற்கொண்டு அதை பற்றி பேசுகிறத தவிர்த்துக்கிறேன். ஸோ chicken பிரியர்கள் இந்த காணொலியை பார்த்து அடுத்தவங்களுக்கு பகிர்ந்துக்கிடுங்க, விஷயங்களை உள்வாங்கிக்கிடுங்க, உங்களுடைய கமெண்ட்டை இது பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.